வணக்கம். இன்னும் சிறிது வாரங்களில் தைப்பொங்கல் பிறக்க போகுது. பொங்கல்னாலே தை பிறந்தால் வழி பிறக்கும். அப்போது அந்த பொங்கலை மங்களகரமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த வருஷம் ஃபுல்லாகவே ரொம்பவே மங்களகரமாக இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாரும் நம்புகிறோம். அந்த மாதிரி ஒரு மங்களகரமாக தொடங்கணும் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரிந்தது என்ன அப்படின்னா நம்ம பொங்கல் அன்னைக்கு தங்கம் வாங்கணும். தங்கம் வாங்கினா நம்ம மேலும் மேலும் நம்ம அந்த வருடங்கள் ஃபுல்லாகவே வரப்போகிற வருடங்களும் தங்கம் பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே அந்த நம்பிக்கை உண்டு. சரி, அப்போது தைப்பொங்கலுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுற டேட் டிசம்பர் 12ஆம் தேதி. அப்போது இன்னையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 34 நாட்கள் இருக்குது தைப்பொங்கலுக்கு. அப்போது இந்த 34 நாட்களுக்குள்ளே நம்ம எப்படி காசை சேர்த்து பொங்கல் அன்னைக்கு நம்ம தங்கம் வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த பொங்கலுக்கான மணி சேவிங் சேலஞ்ச் எப்படி இந்த 34 நாட்களுக்குள்ளே நம்ம பண்ண போகிறோம், அப்புறம் எவ்வளோ தங்கம் நம்ம அந்த காசை வச்சு வாங்க போகிறோம் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த 34 நாட்களை நம்ம எப்படின்னா 6 வாரமாக பிரிக்க போகிறோம். அதாவது இன்றைக்கி 12ஆம் தேதி, அதாவது நம்ம திங்கள்லேருந்து ஞாயிறு வரைக்கும் ஒரு வாரம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்போ இன்றைக்கி 12ஆம் தேதி ஆனனால இதிலிருந்து 15ஆம் தேதி, அதாவது ஞாயிறு வரைக்கும் ஒரு வாரம், அதாவது முதல் வாரம் அப்படின்னு வைக்க போகிறோம். இதில் எப்படி நம்ம காசு சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ 12 டிசம்பர், அதாவது இன்னைக்கு 30 ரூபாய் நம்ம எடுத்து வைப்போம். அடுத்த நாள் 13ஆம் தேதி டிசம்பர் அது இன்ட்டு 2, அதாவது 60 ரூபாய். அதுக்கப்புறம் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 30 இன்ட்டு 3, அதாவது 90 ரூபாய். கடைசியாக அந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா 200 ரூபாய் எடுத்து வைப்போம். அப்போது நம்ம முதல் வாரத்தில், அதாவது இன்னையிலேருந்து வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 4 நாட்களையும் சேர்த்து எவ்வளோ சேர்த்துருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 380 ரூபாய் நம்ம சேர்த்துருப்போம். இப்போ ரெண்டாவது வாரத்துக்கு வரோம். அதாவது 16 டிசம்பர் திங்கள்லேருந்து 22 டிசம்பர் ஞாயிறு வரைக்கும் நம்ம காசு சேர்க்க போகிறோம். இதுவுமே முந்தின வாரம் மாதிரியே தான். 16ஆம் டிசம்பர் 30 ரூபா, அடுத்தது 17 60, 18 90, 19 120, 20வது டிசம்பர் 150, 21 டிசம்பர் 180, இந்த மாதிரி சேர்ப்போம். கடைசியாக ஞாயிற்றுக்கிழமை மட்டும் 200 ரூபாய் நம்ம எடுத்து வைப்போம். அப்போது ரெண்டாவது வாரம் எவ்வளோ சேர்ந்துருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 830 ரூபாய் நம்ம சேர்த்துருப்போம். இப்போது அடுத்தது மூணாவது வாரத்துக்கு போகிறோம். இது 23ஆம் தேதி டிசம்பர், அதாவது திங்கள்லேருந்து 29வது டிசம்பர் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும். இதில் இதே மாதிரி தான் போன வாரம் மாதிரி தான் 23 டிசம்பர் 30, 24 60, 25 90, 26 120, 27 டிசம்பர் 150, 28 டிசம்பர் 180. அதுக்கப்புறம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் 200 ரூபாய் எடுத்து வைப்போம். அப்போ இந்த வாரமும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 830 ரூபாய் சேர்ந்துருக்கும்.
இப்போது அடுத்தது நாலாவது வாரத்துக்கு வரோம். இதுவுமே அதே மாதிரி தான் 30 டிசம்பர்லேருந்து 5ஆம் தேதி ஜான்வரி வரைக்கும் இதே மாதிரி 30லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கடைசியாக ஞாயிற்றுக்கிழமை 200 ரூபாயில் முடிப்போம். அப்போ இந்த வாரமும் 830 ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருப்போம். அடுத்தது ஐந்தாவது வாரம். இது வந்து 6ஆம் தேதி ஜான்வரி திங்கட்கிழமையிலிருந்து 12ஆம் தேதி ஜான்வரி ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமான 7 நாட்கள். இங்கே இதுலேயுமே அதே மாதிரி தான் 30 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி கடைசியாக ஞாயிற்றுக்கிழமை 200 ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து சேர்த்துருப்போம். அப்போ ஐந்தாவது வாரமும் ஆன தொகை வந்து 830 ரூபாய் சேர்ந்துருக்கும். இப்போது ஃபைனலாக நம்ம வந்து ஆறாவது வாரத்துக்கு வந்துட்டோம். அதாவது பொங்கல் வாரமும் வந்தாச்சு. இதில் பார்த்திங்கன்னா 13ஆம் தேதி திங்கட்கிழமை நம்ம 30 ரூபாய், அதுக்கப்புறம் பொங்கல் அன்னைக்கு 14ஆம் தேதி 60 ரூபாய் எடுத்து வைக்கிறோம். அப்போது அந்த வாரம் பொங்கல் அன்னைக்கு பார்த்திங்கன்னா 90 ரூபாய் மொத்தமாக இருக்கும். இப்போது நம்ம அடுத்தது இந்த 6 வாரங்களும் சேர்த்த தொகை எவ்வளோ அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போது இதெல்லாம் பார்த்தோன்னா முதல் வாரம் 380, இரண்டாவது வாரம் 830, மூன்றாவது வாரம் 830, நான்காவது வாரம் 830, அதுக்கப்புறம் ஐந்தாவது வாரமும் 830, கடைசி வாரம் ஆறாவது வாரம் 90 ரூபாய். அப்போ இதில் வந்து மொத்த தொகை எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3790 ரூபாய் நமக்கு வந்து மொத்தமாக இந்த 6 வாரமும் சேர்த்து நம்ம கையில் கிடச்சிருக்கு. இந்த காசில் எப்படி நம்ம தங்கம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 1 கிராம் தங்கம் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 7100 ரூபாய் இருக்குது. வந்து ஜிஎஸ்டி, செய்கூலி இந்த மாதிரிலாம் நம்ம போட்டோன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 7500 ரூபாய் ஒரு கிராம் அப்படின்னு வச்சோன்னா நம்ம வந்து ஒரு அரை கிராம் எவ்வளோ இருக்கும்னா 3750 ரூபா ஒரு அப்ராக்சிமேட்டாக இருக்கும். இப்போ நம்ம கிட்ட 3790 ரூபாய் இருக்குது. அப்போது நம்ம இந்த காசை வச்சு சூப்பராக அரை கிராம் தங்க காயின் வந்து நம்ம வந்து ஒரு மங்களகரமாக தை பொங்கல் அன்னைக்கு நம்ம வாங்கி 2025 வந்து நம்ம வந்து தொடங்கி வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி காசை சேர்த்து நம்ம வந்து தங்கம் வாங்கினோம் அப்படின்னா அதுவே நமக்கு வந்து ஒரு உத்வேகமாக இருக்கும். இனியும் வந்து வருங்காலங்களில் நம்ம வந்து நிறையா பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நமக்குள்ளே உருவாகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.